ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு விநாயகருக்கு வந்து நாங்கள் கேழ்வரகு மாவில் கொழுக்கட்டை செய்கிறோம். என்னடா இன்றைக்கி போடுறாளேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் விநாயகர் சதுர்த்திக்கு அவருக்கு கொடுத்து அசத்தலாக பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து இது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எப்பவும் பண்ணுறதை விட இது சூப்பராக இருக்குது. நான் வந்து 2½ அழாக்கு மாவை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ இன்னும் சாஃப்டாக வரும். 2½ அழாக்கு மாவுக்கு 2½ அழாக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், தேவைப்பட்டால் விட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 250 கிராம்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது 1/4 கிலோ எடுத்திருக்கேன். என்னுடைய 2½ அழாக்கு மாவுக்கு 1/4 கிலோ வெல்லம் நான் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக வேணால் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக வேணாலும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஒழுங்காக வராது. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மண் கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அது ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். நல்லா சூடலில் இருக்கணும். இந்த மாவில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருக்கா. ஸோ இந்த மாதிரி சூடலில் இருக்கும்போது தான் விடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக அந்த வெல்லத்தில் வந்து இந்த மாவு சேர்த்து கூட கலரலாம். இது ரெண்டுத்துல எந்த மெத்தட் வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மாவில் ஊற்றுறீங்கன்னா நல்ல சூடலில் இருக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இதை திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது. நான் வந்து அந்த தண்ணி கூட ஆற விடலை, திருப்பியும் சூடு பண்ணி தான் அந்த ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ 2½ அழாக்குக்கு 2½ அழாக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு அழாக்குக்கு கடலை பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா மசிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த கடலை பருப்பு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது இதில் வந்து நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் வந்து 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதையுமே ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு அழாக்கு கடலை பருப்புக்கு 1/4 கிலோ வெல்லம் நான் எடுத்திருக்கேன். கம்மியாக வேணுன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. என்னுடைய ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை ஃபில்டர் பண்ணியாச்சா. இப்போ வந்து திருப்பியும் இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இதை நல்லா சூடு பண்ணணும். இது கூட இன்னும் கொஞ்சமாக வந்து நம்ம ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். இதுக்கு பெருசாக பதம்லாம் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல அந்த கடலை பருப்பை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளால் ஸ்டஃபிங் பண்ண வராது. அதனால் கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த பதம் இருந்தாலே போதுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு வந்து எடுத்து கையிலே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எந்த மாதிரியான ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சு நம்ம ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக எப்படி பண்ணுவோமோ அது மாதிரி தாங்க எங்கள் வீட்லேயும் நாங்கள் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டு வச்சு கூட பண்ணலாம். இதில் நான் வந்து இப்போ கடலை பருப்பு வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் வெள்ளை கொழுக்கட்டை செய்வோம்ல, அதில் வந்து நான் 4 டைப் ஆஃப் ஸ்டஃபிங் வச்சும் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள்.
அதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த வீடியோட எண்ட்லேயும் அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் போய் பார்த்து அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கேழ்வரகுலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பார்க்கவே சாக்லேட் மாதிரி இருக்குது. ஸோ எனக்கே இதை பார்த்தோன்னே சாப்பிடும் போல் இருந்துச்சு. அந்த மாதிரி சாக்லேட் மாதிரி இருக்குது. உள்ள ஸ்டஃபிங்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இன்றைக்கி கடலை பருப்பு வச்சு தான் ஸ்டஃபிங் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எள், அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை ஸ்டஃபிங், அப்படி இல்லைன்னா தேங்காய் ஸ்டஃபிங், இல்லைன்னா வந்து நமக்கு என்ன விருப்பப்படுறோமோ அதை ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நீங்கள் வந்து இதில் கேழ்வரகுல செய்கிறோமே, ஸோ ஹார்டாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக அடுக்கி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு சிலர் தான் மோல்டில் பண்ணிக்கிட்டேன். நான் நிறைய கையில் தான் பண்ணிக்கிட்டேன். அது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ இது வந்து நம்ம இட்லி குண்டானில் தண்ணி சூடானதுக்கப்புறமா வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 25 to 30 minutes வச்சிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடுது. நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை காமிக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு இந்த மாதிரி உருண்டை, அதுக்கப்புறம் வந்து பிடி கொழுக்கட்டை அந்த மாதிரி செஞ்சும் வைக்கலாம். இதுவுமே நல்லா இருக்குது. ஸோ நான் சும்மா இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டஃபிங் இல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சதை வேக வச்சுருந்தோம்ல, அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பார்க்கவே சாக்லேட் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் இல்லைனாலும் அடுத்த தடவைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.